ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவமானப்படுத்தப்பட்டாங்க இல்லையா? பெரிய ஒரு எலி சொல் அவங்க மேல போடப்பட்டுச்சு. என்ன எலி சொல்? நபியுடைய மனைவி வெளிப்படையா சொல்லணும்னா விபச்சாரம் செஞ்சதாக ஒரு அவதூறு கிளம்புச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பல. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு முன்னாடி சபைக்கு போய் அபூபக்கர் அதை வீட்டுல இருக்கிறாங்க, தந்தைக்கு முன்னாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா நீ ஒரு வேலை செய்திருந்தால் மன்னிப்பை கேள், அல்லாஹ் மன்னிப்பான். ஏத்துக்க முடியுமா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா? ஒரு வேலைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு நபி ஒரு வேலை நபி ஆயிஷா நீ செய்திருந்தால் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடிக்கொள், நீ செய்யவில்லை என்றால் அல்லாஹ் உன்னை பாதுகாக்கட்டும். நான் ஆயிஷா தாங்க ஏத்துக்கவே முடியல, அந்த வார்த்தையை ஏத்துக்கவே முடியல. அதான் ரசூலுல்லாஹ்ட்ட பேசல அவங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிட்டாங்க, அதெல்லாம் நீ பார்த்துக்கோன்னு சொன்னாங்க. அல்லாஹ் அவங்கள பரிசுத்தப்படுத்தினான் அந்த பொறுமையின் காரணமா. ரசூலுல்லாஹ்ட்ட எதுவுமே பேசல, குதர்க்கம் பண்ணல. நான் என்ன எப்படி நீங்க சொல்ல முடியும்னு கேட்கல, என்னையே நீ இப்படி பேசுறீங்கன்னு ரசூலுல்லாஹ்ட்ட அவங்க கேட்கவே இல்லை. அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அல்லாஹ் வசனம் இறக்குனா அந்த வசனங்கள் தான் நமக்கு இன்னைக்கு உள்ள பாடம். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இன்னல்லதீன ஜாஉ பில் உஃப்கி, குர்ஆன் எடுக்கிறேன், இன்னல்லதீன ஜாஉ பில் உஃப்கி உஸ்பத்தும் மின்கும். இந்த மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மேல அவதூறு சொன்னவங்க உங்களுடைய கூட்டத்தில் உள்ளவங்க தான். லா தஹ்சபூஹு ஷர்ரல் லக்கும், அது உங்களுக்கு எந்த தீயும் தீமையும் கிடையாது. ஒருத்தர் உங்களை பத்தி அவதூறு சொல்றதுனால அல்லாஹ் உங்களுக்கு தீய தீயது கொடுக்க போறது இல்லை. நீங்க செஞ்ச பாவத்தையோ அல்ல நீங்க செஞ்ச பாவத்தை பத்தியோ பேசுறதுனாலயோ அல்லது செய்யாத செய்யாத பாவத்தை பத்தி பேசுறதுனாலயோ அல்லாஹ் அவருடைய வார்த்தைகளை கொண்டெல்லாம் யாரையும் கணக்கிட போறது இல்லை. யா இவன் உன்னை பேசுறான் அதனால நீ ஏன் பேசுறான் இவன் சொல்லி அல்லாஹ் நாளைக்கு மறுமையில கூப்பிட்டு கேட்க போறது இல்லை. அவனுக்கு தெரியும் அது பாவமா அல்லது நீங்க ஏன் செஞ்சீங்க, எதுக்கு செஞ்சீங்க, அதை செய்யலையான்னு சொல்லி அல்லாஹ் அதை பத்தி கேட்க போறது இல்லை. பல் ஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு தான் நலவு. ஏன் நலவு? அவங்க யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம், மனிதர்கள் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லா மனிதர்களும் உங்க பின்னாடி நலவு செய்யக்கூடியவங்க இல்ல, நலவு நினைக்கக்கூடியவங்க இல்ல. இல்ல மாஷா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர மனிதர்களுடைய இயல்பு அது. பல் ஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு புரிய வைக்கும் அல்லாஹ் யாருன்னு. உங்க உடன் இருக்கக்கூடியவர்கள் கூட உங்களை பத்தி தப்பா பேசலாம், உங்க கூட பிறந்த தம்பி பேசலாம், மனைவி பேசலாம், உங்க குழந்தைகள் பேசலாம், உங்களோட தன் தாய் தந்தை கூட பேசலாம். உங்களுக்கு அது புரிய வைக்கும். இதான் யதார்த்தம், இதான் வாழ்க்கை. உங்களுக்கு அல்லாஹ் மட்டும்தான் தீர்வு. இந்த உலகத்துல எல்லா ஒரு எல்லா மனிதர்களுடைய இயல்பும் அதுதான். மனிதனா பிறந்தவனே குறைவுபட்டவன் தான் இதுல. பல் ஹுவ கைருல் லக்கும் லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் மக்தஸப மினல் இஸ்ம் மினல் இஸ்ம். அவங்க செஞ்ச பாவம் என்னவோ அதை அவங்க பெற்றுதான் தீருவாங்க அந்த பேசுனதுனால. வல்லதி தவல்லா கிப்ரஹு மின்ஹும் லஹு லஹு அஸாபுன் அஸீம். யார் இதில் பெரும்பான்மையாக பங்கு கொண்டாரோ அந்த விஷயத்துல, ஆயிஷா ரலியல்லாஹு இஃப்குடைய விஷயத்துல, அல்லாஹ் அவர்களுக்கு மகத்தான தண்டனையை கொடுப்பான். லவ்லா இது சமிஅ்துமூஹு ظன்னல் முஃமினூன வல் முஃமினாத்து பிஅன்ஃபுஸிஹிம் கைரன்.
இதுக்கெல்லாம் தஃப்சீர் சொல்றதுக்கெல்லாம் எப்படி இந்த நேரம் பத்தும் தெரியல. ஒரு முஃமினான ஆண் மேல, முஃமினான ஒரு ஒரு முஃமினான ஒரு பெண் மேல இப்படி சொல்லப்படும் போது, அல்லது முஃமினானவர்கள் மேல சொல்லப்படும் போது, முஃமினாக இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் தங்களுக்கு நலவை அவர்கள் விரும்பி இருக்க வேண்டுமே அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்லியிருக்கணும்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு தான் நீங்க நல்லா விரும்பி இருக்கணும் அல்லாஹ் சொல்லியிருக்கணும். பி அன்ஃபுஸிஹிம் கைரன், தங்களுக்கு அவர்கள் நலவை விரும்பி இருக்க வேண்டுமே என்று அல்லாஹ் ஏன் சொல்றான்? ஒரு முஃமின் தன்னை பற்றி பிறர் பேசுவதை விரும்பாத போது அதே தான் அவன் பிறருக்கும் விரும்புவான். புரியுதா? அதை நீங்க செஞ்சிருக்கணும்ல. என்ன செஞ்சிருக்கணும்? அல்லாஹ் அடுத்தடுத்த வசனங்களை சொல்றான். வலவுலா இது சமிஅ்துமூஹு குல்தும் மா யகூனு லனா அன் நதகல்லம பிஹாதா. இதை குறித்து பேசுவதற்கு நமக்கு என்ன இருக்கு? நீங்க விலகி இருக்கணுமா இல்லையா? அவர் செஞ்ச பாவம் அல்லாஹ்விடத்துல, அல்லாஹ் அவரை பரிசுத்தப்படுத்துவான் ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம எப்படி இதுல கலந்து கொள்ள முடியும்? நீங்க விலகி இருக்கணுமா இல்லையா? இத்தலக்கௌனஹு பி அல்சினத்திக்கும் வ தகூலூன பி அஃப்வாஹிக்கும் அஃப்வாஹிக்கும் மா லைஸ லக்கும் பிஹி இல்முன் வ தஹ்சபூனஹு ஹய்யினன் வ ஹுவ இன்தல்லாஹி அதீம். நாவுகள் வெளிதா உங்களுக்கு அதை பேசுது. ஒருத்தரை பத்தி பேசும்போது உங்களுடைய வாய்கள் வெளிப்படையாத சொல்ல ஆரம்பிக்குது. அதுக்குரிய எந்த அறிவும் இல்லாம, எந்த ஞானமும் இல்லாம, தஹ்சபூனஹு ஹய்யினன், ரொம்ப லேசா எடுத்துக்கிட்டீங்களா ஒருவரை பத்தி பேசுறத? வஹுவ இன்தல்லாஹி அதீம், அல்லாஹ்விடத்தில் அது மகத்தானது, மகத்தானது. நான் எப்போ சொல்றதா, ஒருவர் செய்த பாவம், ஒருவர் செய்த பாவ மன்னிப்புடைய அங்கீகாரம் அல்லாஹ்விடத்துல கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த பாவத்துக்காக அவர் யாராகுவார்? அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்பட்ட நேசராகுவார். பாவத்திலிருந்து விலகி அல்லாஹ்விடத்தில் தானே ஒப்படைச்சவர் யாராகுவார்? அவருடைய பாவ மன்னிப்பு அவருக்கு கிடைத்ததுக்கு கிடைக்குதா இல்லை நமக்கு தெரியாது. ஆனா அவர் வந்து அதுல இருந்து விலகி விலகிற விலகிறதுடைய காட்சிகள் நமக்கு தெரியும். அப்படி இருந்த பிறகும் நீங்கள் அவர்களை பற்றி பேசினால், மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப், அல்லாஹ்வுடைய நேசருக்கு நோவினை செய்பவர் யாரோடு போர் போர் செய்வார்? அல்லாஹோடு. வதஹ்சபூனஹு ஹய்யினன், ஒரு இறைநம்பிக்கை கொண்ட ஒரு முஃமினை பற்றி நீங்க பேசுறத சாதாரணமா எண்ணிக்கிட்டீங்களா? இல்ல. ஓஹோ இன்தல்லாஹி அஸீம், அல்லாஹ்விடத்தில் அது மகத்தான காரியம். யஇதுக்குமுல்லாஹ் அன் தஊது லிமிஸ்லிஹி அபதன் இன் குன்தும் முஃமினீன். அல்லாஹ் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான், நீங்கள் உண்மையாகவே முஃமின்களாக இருந்தால் இது போன்ற விஷயத்தில் ஒருபோதும் நெருங்காதீர்கள். ஒருபோதும், அபதன், ஒருபோதும் போயிடாதீங்கிறான். இதோ விட்டுட்டு அடுத்து அடுத்து பார்த்துக்கோங்கன்னு சொல்லு. அபதன், ஒருபோதும் இந்த காரியத்தில் ஈடுபடாதீங்க. எப்படி நீங்கள் உங்களுக்கு நலவை விரும்புவீர்களோ அது போல முஃமின்களுக்கும் நலவை விரும்புங்க.